வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது ராமச்சந்திரன் துர்கா என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் குரோதி வருஷம் முழுவதும் எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு பாகமாக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் பகுதி ஆறாக, பாகம் ஆறாக குரோதி வருஷம் முழுவதும் நவநாயகர்கள் முதலியவற்றவர்களுடைய பலனானது இந்த குரோதி வருஷம் முழுவதும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இன்றைய பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து குரோதி வருஷத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பகுதி ஆறாக குரோதி வருஷம் நவநாயகர்கள் முதலியவற்றவர்களுடைய பலன். விந்திய பர்வதத்திற்கு தெற்கே சௌர சாந்திரமான ரீதியாய் குரோதி வருஷத்தினுடைய பலன். இந்த குரோதி வருஷத்தோட பலன் என்ன, முழுக்கவுமே எப்படி இருக்கும், சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து பங்குனி மாதம் கடைசி நாள் வரைக்கும் எப்படி இருக்கும், இது குரோதி வருஷத்தோட பலன். இப்போ சொல்கிறது முதல்ல அரசர்கள் வந்து கலகம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அரசர்களுக்குள்ள அரசர்கள் வந்து கலகம் பண்ணிட்டு இருப்பா. அந்த கலகத்தினால ஜனங்கள் வந்து கொஞ்சம் கூட கையில் பைசாவே இல்லாதவர்களாக ஜனங்கள்டேருந்து எல்லாத்தையும் பிடுங்கிடுவா ஆட்சி ஆளக்கூடிய. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுக்கவும் தான், நான் குறிப்பிட்டு எந்த தேசத்தையும் சொல்லலை, ஏன்னா இந்த குரோதி வருஷத்தோட பலன் தான் நான் சொல்கிறேன். ஆட்சி ஆளக்கூடியவ என்ன பண்ணுவான்னா பிரஜைகள்கிட்டேருந்து பணத்தை பிடுங்கிப்பா. அதனால் ஜனங்கள்கிட்ட பணமானது இருக்காது.
பழம் கிழங்குகளையே ரிஷிகள்லாம் அந்த காலத்தில் தவம் இருக்கிறவா என்ன சாப்பிட்டாலோ அதை தான் ஜனங்கள்லாம் சாப்பிட்டுருப்பா, அதுதான் கிடைக்கும். ஏன்னா வாங்கணுன்னாக்கா விலைவாசி ஜாஸ்தியாக இருக்கும், கையில் பணம் வேணும், பணம் இருக்காது. அதனால் வெறும் பழம் கிழங்குகளை மட்டும்தான் சாப்பிட்டுருப்போம் நம்மளாம். ஆனாலும் ஜனங்கள் வந்து பிரமாதமாக விருத்தி அடைவா. காரணம் என்னென்னா, இந்த பழங்கிழங்குகள் சாப்பிட்றதுனால நோய் நொடி இருக்காது. நம்ம எல்லாத்தையும் கண்டதையும் வாங்கி நம்ம சாப்பிட்டுருக்கோம், நம்ம நாக்குக்கு ருசியாக சாப்பிட்டுருக்கோம். அதெல்லாம் சாப்பிடாம இருந்துட்டு இந்த பழம் கிழங்கு வகைகளை மட்டும் சாப்பிட்டுருந்தா நோய் நொடி இருக்காது. அதனால் நம்ம வந்து விருத்தி அடைஞ்சிட்டு போவோம், நம்ம ஆயுசானது விருத்தியாகும். இந்த குரோதி வருஷத்தில் வடக்கே வந்து பாரஸ்பத்தியமான ரீதியாய் பிங்கள வருஷத்தினுடைய பலன். வடக்கே வந்து பிங்கள வருஷம்னு பேர். அந்த வடக்கே வந்து இருக்கிறதுனால என்ன ஆகும்? வடக்கே இருக்கக்கூடிய தேசங்கள்லாம் பயிர் வந்து விலை, அந்த ஒரு ஒரு பயிரானது இது பண்ணுறா, உற்பத்தி பண்ணுறா, அதனுடைய விலையானது மழை வந்து ரொம்பவும் மத்தியமாக இருக்கிறதுனால ஒன்றுமே விலைக்கு போகாது, பயிரானது கெட்டு போயிடும். அரசர்கள் வந்து அவளோட பராக்கிரமத்தினால இந்த பூமி முழுக்கவுமே, பிரபஞ்சம் முழுக்கவுமே பூமியில் வந்து சத்துருக்கள் அனாவசியமாக சண்டையை போட்டு சண்டையை போட்டு சண்டையை போட்டு யுத்தமானது வந்து அவள் வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாள் சத்துருக்கள். இப்போ வந்து ஒரு 4 பேர் இருக்கா, அந்த 4 பேரில் என்னென்னு கேட்டாங்கன்னா 2 பேர் நண்பனாக இருப்பான், 2 பேர் இவாளுக்கே வந்து விரோதியாக இருப்பான். ஆனால் இவக்கிட்ட நண்பராக பழகின்னு இருப்பான். அந்த மாதிரி அந்த சத்துருக்கள் அவள் மட்டும்தான் ஆட்சி ஆண்டுன்னு இருப்பாள். இந்த வருஷத்துக்கு ராஜா வந்து செவ்வாய். அதனால் என்ன பலன் அப்படின்னா, திருடர்கள் நிறைய பேர் இருப்பாள். நம்ம என்னதான் நம்ம வந்து வீட்டை வந்து ரொம்ப ஜாகிரதையாக பூட்டிட்டு போனாலும் திருடின்ட்டு போயிடுவா. பட்ட பகலில் கூட வந்து திருடிட்டு போவா. வீட்டுக்குள்ளே இருக்கிற வேலையை திருடிட்டு போவா. நம்ம சொந்தக்காரா வீட்டுக்கு வந்தாலும் அவளும் எடுத்துட்டு போவா. ஏன்னா இது அவளுடைய பழக்கம் இல்லை. இந்த குரோதி வருஷத்தினுடைய பலன் அவளை செய்ய தூண்டும். அதனால் நம்ம வந்து ஜாகிரதையாக இருக்கணும். நெருப்பு அக்னியானது ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் தீ பிடிச்சிக்கும், எல்லா இடத்துலையும் தீ பிடிக்கும். எப்படி பிடிக்கிறதுனே தெரியாது. பஞ்சபூதங்கள் இருக்கக்கூடிய அக்னி பகவானுடைய கோர ரூபமானது தாண்டவமாடும்.
ஜனங்களுக்கெல்லாம் பசி, ஒன்றும் கிடைக்காது, பணம் இருக்காது கையில், பசி. அந்த பசியோட ஜனங்களெல்லாம் பீடையில் வந்து அனுபவிப்பா. மழைக்கு வந்து கெடுதி, செவ்வாய் கிரகத்தினால மழைக்கு வந்து கெடுதி, மழை இருக்காது. அரசர்களுக்குள்ள வந்து கண்டிப்பாக சண்டையானது உண்டாகும். நான்காம் உலகப் போரானது கண்டிப்பாக வரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த குரோதி வருஷத்தில் மந்திரி வந்து சனி பகவான். அவர் வந்து என்னன்னாக்கா, ஏன்னா செவ்வாய் வந்து பூமிக்காரகன், அதனால தான் இத்தனை கெடுதலும் வரும். ஆனால் அதே சமயம் வந்து மந்திரி யார்? சனி பகவான். இந்த சனீஸ்வர பகவான் வந்து தர்மவான், நீதிமானவன், தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவன், நீதிக்கும் கட்டுப்பட்டவன். ஏன்னா அவன் வந்து யம தர்மராஜன் வந்து அவனுக்கு தாய்மாமன். அதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, பசுக்கள், கோமாதா, இந்த கோமாதாவுக்கும் நாட்டில் இருக்கக்கூடிய பிரஜைகள் ஜனங்களுக்கும் பீடை. ரொம்ப ரொம்ப அல்ப மழை, மழையே இருக்காது. சனியினுடைய இது மந்திரியாக இருக்கிறதுனால மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பயிர்கள்லாம் விளைச்சல் வந்து ரொம்பவும் கம்மியாக இருக்கும், பயிரெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக விளையாது. சேனாதிபதி வந்து சனி. இந்த வருஷத்துக்கு சேனாதிபதி வந்து சனி தான், அவர் தான் இந்த வருஷம் முழுக்கவுமே குரோதி வருஷத்தில். சேனாதிபதினா யார்? ஒரு போர்க்களம் இருக்குது, போர் பண்ண போகிறா. அந்த போர் பண்ண போகும்போது அதுக்கு தலைமையாக ஒருத்தர் இருக்கணும். அந்த தலைமை தான் இந்த வருஷம் வந்து சனீஸ்வர பகவான் இருக்கார். அதனால் என்னன்னாக்கா அரசர்கள்லாம் தர்மம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். ஏற்கனவே தர்மம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அரசர்கள்லாம் இந்த குரோதி வருஷத்தில் அதர்மமான வழியில் செயல்படுவார்கள். அது அவா பேரில் தப்பு இல்லை. இந்த குரோதி வருஷத்தில் இந்த சனீஸ்வர கிரக பகவான் சேனாதிபதியாக உட்காந்துருக்கிறதுனால இருக்கிற பலன். ஜனங்கள் வந்து பாவம் நிறைய பண்ணுவா. பக்தியானது சுத்தமாக போயிடும். பக்தியானது போயிட்டு பல பாவங்களை பண்ணுவா. பாவங்கள்னா என்ன? ஒருத்தரை வந்து அடிக்க சொல்கிற, அடித்து கொலை பண்ணுறது, அவள்கிட்டேருந்து பொருளை வந்து அபகரிக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டேருந்து அந்த அங்கேருந்து அவளோட சொத்தை அபகரிக்கிறது, இது அத்தனையும் இந்த குரோதி வருஷத்தில் நடக்கும்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து குழப்பம். ஏன் குழப்பம் வருது? காரணம் என்னன்னாக்கா, இவாள்கிட்ட இருக்கிறத பற்றி அவள்கிட்ட போய் சொல்கிறது, அவாகிட்ட போய் சொல்கிறது, அவள்கிட்ட போய் சொல்கிறது. இந்த மாதிரியே ஜனங்க வந்து ஒருத்தரை பற்றி ஒருத்தரை பற்றி சொல்லி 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 குழப்பத்தை உண்டாக்கிட்டு இருப்பா. இந்த குழப்பங்களானது ரொம்பவும் ஜாஸ்தியாக உண்டாகும் ஜனங்களுக்கு. சேனாதிபதி சனியுடைய பலன். இதே தானியாதிபதி சந்திரனோட பலன். தானியத்துக்கு அதிபதி இந்த வருஷம் வந்து சந்திரன். அவருடைய பலன் என்ன? பசுக்கள் வந்து அதிகமாக பால் கொடுக்கும். ஏன்னா வெள்ளை இல்லையா, அவர் சந்திரன் வந்து வெள்ளை இல்லையா, அதனால் பசுக்கள்லாம் பால் நிறைய கொடுக்கும். ஜனங்களுக்கெல்லாம் ரொம்பவும் பயமானது உண்டாகும். ஏகப்பட்ட பயம். தெருவில் நடந்தால் பயம், வீட்டில் உட்காந்துருந்தா பயம், யாருக்கேனா பேசணும்னா பயம். பயத்தில் இருப்பா ஜனங்கள், நடுங்கிட்டே இருப்பா. வியாதி யாருக்குமே இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த குரோதி வருஷத்தில் வியாதி இருக்காது. ஏன்னா ஏற்கனவே தான் எதுவுமே கிடைக்காத, பணம் இருக்காத, ஏதோ பழம் கிழங்கு என்ன இருக்கோ அதை பற்றி வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான காலத்தை. அந்த பழங்கிழங்கு சாப்பிட்றதுனால தான் வியாதியே இருக்காது. அதனால தான் ரிஷிகள்லாம் 10,000 வருஷம், 50,000 வருஷம், 1,00,000 வருஷம் அப்படியெல்லாம் உயிர் வாழ்ந்துட்டுருக்கா. ஓரளவுக்கு நல்ல மழையானது பெய்யும் சந்திரன் இருக்கிறதுனால. சுபீட்சம் வந்து பிரமாதமாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் அந்த பழங்கிழங்கு சாப்பிட்றதுனால எல்லாரும் சுபீட்சமாக இருப்பாள். முதல்ல வியாதி இல்லைனாலே இதான் பெரிய சுபீட்சம். அர்க்காதிபதி சனியோட பலன். இந்த சனி வந்து இருக்காரு, அவரால் என்ன பலன்னு பாருங்க. இதில் பூமியானது வந்து திருடர்கள் கையில் இருக்கும். சபாஷ், பூமி யாருக்கிட்ட இருக்கும்? திருடர்கள் கைவசம் இருக்கும். நெருப்பு எங்கே பார்த்தாலும் அக்னி தீ பிடிச்சிட்டே இருக்கும். இதனால் ஜனங்களுக்கு பயம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதிகமாக கருப்பு தானியங்கள் உள்ளதாகவும் இருக்கும். கருப்பில் என்ன தானியம்? எள்ளு கருப்பு. அதே கார அரிசியில் வந்து கருப்பு அரிசி கூட இருக்குது, அது கருப்பு.
அந்த கருப்பாக இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து தானியங்கள் இருக்கும். மேகாதிபதி சனியோட பலன். மேகாதிபதினாக்கா என்ன? மழையை கொடுக்கறது. மேகங்கள், மேகம் சூடாக தானே மழை வரும். அதுக்கும் சனியே தான். அது என்னன்னாக்கா அவரால் மத்தியமாக, ரொம்பவும் மத்தியமமாக மழை பெய்யும். ரொம்ப ஜாஸ்தி இருக்காது, ரொம்பவும் கம்மியாகவும் இருக்காது. ஏதோ நானும் வந்தேன் மழை வந்தோம் போனான்ட்டா அந்த மாதிரி இருக்கும். விலையேற்றமானது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து அரிசி விலை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபாய்க்கு விற்கிறதுன்னு வச்சுக்கோங்க. இந்த குரோதி வருஷத்தில் 120 ரூபா 150 ரூபா வரைக்கும் போகும் அரிசி விலையை. ஒரு கிலோ அரிசி 150 ரூபாய்க்கு போகும். கருப்பு தானியங்கள் வந்து தாராளமாக விளையக்கூடியது. இந்த குரோதி வருஷத்தில் இரசாதிபதி பலன், வியாழனோட பலன் குரு பகவான் இருக்கார். எல்லா இடத்துலையுமே ரச வஸ்துக்கள் வந்து விருத்தியாகும். ரச வஸ்துக்கள்னால் என்ன? பழரசம், பழங்கள், கிழங்கு வகைகள், இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அற்ப மழை, மழைங்கிறதே கிடையாது, அற்ப மழை தான் பெய்யும். பசுக்களுக்கு வந்து பால் வந்து விருத்தியாக கிடைக்கும், பிரமாதமாக கிடைக்கும் பால். அதனால் எந்த விதத்திலும் சந்தேகம் இல்லை பசுக்களுக்கு. நீரசாதிபதி வந்து செவ்வாயோட பலன். நீரசாதிபதினாக்கா அவன் பூமிக்காரன் தான், பூமியிலேருந்து தான் வருது எல்லா விதமான வைடூரியம் வைரம் எல்லாமே பூமியிலேருந்து தான் எடுக்கிறோம். அதில் வந்து என்னன்னாக்கா ரத்தனம், பவழம், தங்கம், சிவப்பு நிறமுள்ள எல்லா விதமான கற்களும், அதாவது நெல் பழம் இருக்கலாம், எல்லாமே இருக்கும். சிவப்பு வஸ்திரமும் பிரமாதமாக விருத்தி அடையும். எல்லாமே நிறைய கிடைக்கும், ஏகப்பட்டதாக கிடைக்கும். வருண மேக பலன், வாருண மேக பலன் வந்து ஒரு சில சமயத்தில் ஒரு பெருக்காகவும் இருக்கும், அதாவது ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்க மாதிரி இருக்கும். மேகம் அப்படியே இடி கொட்டு அப்பா பிரம்மாண்டமான மழை வர போகுதுரா அந்த மாதிரியான ஒரு மேகமானது சூழ்ந்துன்னு இருக்கும். சில சமயம் விகாரமாகவும் இருக்கும், ஆனால் மழை இருக்காது, ரொம்பவும் விகாரமாக இருக்கும், ஒரே இருட்டாக இருக்கும். காற்றோட கூடிய வந்து மழையானது பூமி முழுக்கவும் பெய்யும். காற்று ஏகப்பட்ட காற்றோட பூமியில தான் மழை பெய்யும். ஆனால் காற்று வந்தோன்னா மழை நிற்குமா? மேகம் கலைஞ்சிருமே. அப்போ அதுவும் வந்து நல்ல மழை இல்லை. திருவாதிரையில் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து சூரியன் வந்து பிரவேசிக்கிறார். அதனால் என்ன பலன் அப்படின்னா, ஜனங்கள், பயிர், மழை எல்லாத்துலேயும் வந்து விலைவாசியானது இவைகள் எல்லாத்துக்குமே கெடுதி உண்டாகும். எதுவுமே வந்து சுபிட்சமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சூரியன் இருக்கிறதுனால எல்லாமே கெடுதியாக தான் போகும். ஷண்மண்டல பலன் செவ்வாய் சனியினுடைய ஆதிக்கத்தினால பொதுவாகவே தானியங்கள் வந்து பலித்தமாக கிடைக்கும். ஓரளவுக்கு தானியங்கள் கிடைக்கும், நல்லா இருக்கும். ஜேஷ்ட சுத்த பிரதமையும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்த பலன். எல்லாருக்கும் ஜனங்களுக்கெல்லாம் க்ஷேமந்தான். அர்க்கவிருத்தி, அர்க்கவிருத்தினாக்கா எருக்கம் சொல்லுவா. அர்க்கம்னாலே அதை தான் சொல்கிறது. அது வந்து எருக்கம் வந்து விருத்தி ஆகும். தானியம் வந்து பலிதம் உண்டாகும். தானியம் வந்து கிடைக்கணும் கிடைக்கணுன்ட்டு எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறதுனால ஓரளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இவரால். ஆஷாட சுத்த பஞ்சமியும் வியாழக்கிழமையும் சேர்ந்த பலன். ஜனங்கள்லாம் வந்து ஆடி மாதம், ஆஷாட சுத்த பஞ்சமின்னாக்க ஆடி மாதம் வரக்கூடிய பஞ்சமி திதி வளர்பிறையில் ஜனங்கள் வந்து ரொம்பவும் ஓரளவுக்கு சுகமாக இருப்பாள். ஆஷாட சுத்த நவமியும் சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்த பலன். அதிகமான காத்தானது வீசும். அதனால் பூமியில் வந்து விதை விதைச்சிருக்கா பார்த்தீங்களா பயிர்கள்லாம், அந்த பயிர்களுக்கெல்லாம் கெடுதியானது உண்டாகும். ஏகப்பட்ட காத்தடிச்சுன்னா என்ன ஆகும்? எல்லா பயிரும் சாஞ்சி போயிடும், ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஆஷாட பகுல ஏகாதசி ரோஹிணி நட்சத்திரம் சேர்ந்த பலன். ஆடு மாடுகள்லாம் பிரமாதமாக விருத்தியாகும். மழையானது ஓரளவுக்கு வருஷிக்கும். தை அமாவாசை புதன்கிழமை சௌமியவாசரம் சேர்ந்த பலன். அது என்ன பலன் அப்படின்னா, விலைவாசி வந்து அப்பத்தான் மலியும்.
எப்போ தை அமாவாசைக்கு அப்புறமா தான் விலைவாசி ஓரளவுக்கு கீழே இறங்கும். தைப்பூசம் சுக்குலபட்சத்தில் வர்றதுனால ஜனங்கள்லாம் வியாதி இல்லாமல் ரொம்பவும் சுபிட்சமாக இருப்பாள். அதான் விலைவாசி ஏகப்பட்டது ஏறி போச்சுன்னா அவள்கிட்ட பணம் இருக்காது, எப்படி வாங்கி சாப்பிட முடியும்? எல்லாரும் கிழங்கு பழங்களை தானே சாப்பிட்டாகணும். அதனால் வியாதி இல்லாமல் இருந்தாலே எல்லோரும் சுபிட்சமாக இருப்பாள். ஆக நாளை இந்த குரோதி வருஷம் முழுவதும் பகுதி 7ஆக நவக்கிரகங்கள் அவற்றினுடைய முழு விவரங்களை சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்து.